அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கர்ப்பமான பெண்களுக்கு 7வது மாதத்தில் நாங்கள் பூவரசம் இலை சேர்த்து சாறு எடுத்து களி செஞ்சு கொடுப்போம். அந்த களி இப்போ செஞ்சுருக்கிறேன். இந்த களியை நம்ம கொடுக்கும்போது பெண்கள் பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தில் புண்ணு சிரங்கு எதுவுமே வராது. அப்படியே வந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கொடுக்கும், சீக்கிரமாக குணமாயிடும். எனக்காக எங்கள் அம்மா சாப்பிட்டாங்க, என் பிள்ளைக்காக நான் சாப்பிட்டேன். இப்போ என் பேர பிள்ளைங்களுக்காக என் மருமகளுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். அந்த கர்ப்பமாக பெண்களுக்கு 3 நாள் கொடுக்கும்போது அவங்க மட்டும் பத்தியம் இருக்கணும், மற்றபடி எதுவுமே இல்லை. இது எப்படி இது வந்து தேங்காய் பால் தொட்டு சாப்பிட்லாம், சட்னி அதை தொட்டு சாப்பிட்லாம், நமக்கு எது விருப்பமோ அதை தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்றேன். ரொம்ப நல்லாயிருக்கு, எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். உடம்புல அரிப்பு சத்து புண்ணு இருக்கிறவங்க கூட சாதாரணமாக சாப்பிட்லாம். அந்த மாதிரி புண்ணு இருக்கிறவங்க சாப்பிட்டாக்கா பத்தியம் மறந்துக்கிறணும். சராசரி எல்லோரும் சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்படி செய்கிறத நம்ம கிச்சனில் பார்க்கலாம் வாங்க. பூவரசம் களி செய்கிறதுக்கு பூவரசம் இலையில் ஒரு 20 இலை எடுத்திருக்கேன். இந்த 20 இலைக்கு இந்த அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த அரிசி மாவில் சளிச்ச கப்பி மாவு எடுத்திருக்கு. இந்த அளவு மாவுக்கு இந்த அளவு 20 இலை சேர்த்தா போதும். இந்த இலையை அரைச்சி நம்ம அதில் சாறு எடுத்துக்கலாம். இது வந்து மழை பெஞ்சதுனால நல்லா கழுவி சுத்தமாகிருச்சு. அதனால் மேற்கொண்டு நம்ம கழுவ வேண்டியதில் அப்படியே எடுத்துக்கலாம். இந்த காம்பில் பூரா கிள்ளி எடுத்துருவோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை கொஞ்சம் கிள்ளி போட்டுடலாம், அப்படியே போட்டால் அரையாது. இப்படி கொஞ்சம் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு விட்ருவோம். இந்த இலை கூட ஒரு கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ நமக்கு நல்லா அரைப்படும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்தாச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது அதிகம் தண்ணி சேர்க்காம நம்ம எடுத்துக்கிற மாவை போல் 3 மடங்கு அளவுக்கு தண்ணி வர்றாப்புல எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. சாத்தப்புறா இந்த ஒன்றும் இல்லை, நம்ம தேங்காய் சேர்த்ததுனால கொஞ்சம் கூடுதலான சக்கை வந்திருக்குது. இதை எடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்தாச்சு. இதை அடுப்பில் வச்சு நம்ம கிண்டுவோம். இதை மறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இது வந்து கொஞ்சம் குழக்கலான்னு தெரியும், அந்த இலையில உள்ள சத்து இருக்கிறதுனால அப்படியே கிண்டி எடுத்துருவோம்.
சூடு வர ஆரம்பிச்சிருச்சு. இலைச்சாறுனால உங்களுக்கு ஒரு சிறு குசுகுசு தன்மை இருக்குது. அதிகம் கொதிக்க விட்டுறக்கூடாது. சிறு சூடு வந்தோடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கிண்ட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். எல்லா மாவையும் சேர்த்துட்டேன். கட்டி இல்லாமல் கிண்டி எடுத்துடலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கிண்டணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரும். மீடியமான ஃப்ளேமில் 5 நிமிஷம் அளவுக்கு நான் மெதுவாக கிண்டிட்டேன். இப்போ அந்த இலையில உள்ள பச்சை வாசனையெல்லாம் போய் களி வெந்த வாசனை வந்துருச்சு. நமக்கு அடியிலையும் அடி பிடிக்கவும் இல்லை. நல்லா கிண்டி எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு 7வது மாதத்தில் ஒரு 10 பெறைக்கு மேலே 3 நாளைக்கு காலை சாப்பாட்டுக்கு இதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இது செஞ்சு சாப்பிடும்போது இந்த பிள்ளைங்களுக்கு ஃபியூச்சரில் புண்ணு சிரங்கு எதுவுமே வராது. அப்படியே வந்தாலும் சீக்கிரம் குணமாகிற அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எவ்வளோ சாப்பிட்டாலும் தடுப்பூசி போட்டாலுமே இந்த மருந்தை நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் செஞ்சு தருவாங்க, நாங்களும் சாப்பிட்ருக்கோம். அதே தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து இலை, இது வந்து ஒரு ஸ்மெல்லு இருக்காது. பார்க்க பூவரச இலையிலேயே மலம் பூவரசைன்னு நம்ம சொல்லுவாங்க. அந்த மலம் பூவரசையை கேட்டு பார்த்து வாங்கணும். இதில் வந்து எந்த டேஸ்ட்டுமே இருக்காது, சாதாரணமாக தான் இருக்கும். ஒரு கீரையெல்லாம் நான் சாப்பிட்றோம்ல, முருங்கை கீரையெல்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டு தான் இருக்குமே தவிர ஒரு கசப்போ எதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கும் வாசனை. நம்ம நல்லா வெந்தால் தான் அந்த கலர் மாறி, அந்த இலையில உள்ள கலர் மாறி அழகாக வந்துடும். இந்த பக்குவத்துக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இதுக்கு தேங்காய் பால், சட்னி ஏதாவது தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இதை நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம கொடுக்கும்போது கட்டாயம் 3 நாளைக்கு கவிச்சி எதுவுமே சாப்பிடக்கூடாது. மீன், இறால், கருவாடு, மட்டன் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் புளியும் சாப்பிடக்கூடாது. இது மட்டும் 3 நாளைக்கு சாப்பிடக்கூடாது. 3 நாளைக்கு அவங்க தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, மேலுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி பக்குவத்தோடு இருந்துக்கணும். சாதாரணமாக மற்றவங்க சராசரி சாப்பிட்றவங்களுக்கு பத்தியம் தேவையில்லை. கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம கட்டாயம் இதை கொடுக்கும்போது, காலை சாப்பாடு கொடுக்கும்போது 3 நாளைக்கு கவிச்சியும் சாப்பிடக்கூடாது, புளி சாப்பிடக்கூடாது, தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி பக்குவமாக இருந்தமாக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது, ஒரு பிரச்சனையும் இல்லை. பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு புண்ணு சிரங்கு எதுவுமே வராது. அப்படியே வந்தாலும் சீக்கிரமாக குணமாயிடும். நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். தைரியமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் வழி வழியாக எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.